அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தேனி மாவட்டத்தில் தென்னை விவசாயத்துக்கு சொட்டு நீர் அடிப்படையில் தண்ணீர் கொடுக்குற தேவைக்காக ஒரு ஏழரை ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மோட்டார் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறு அடி ஆழத்தில் நம்ம மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஏழரை ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம், அதுக்கான சோலார் பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸில் மோனோ கிறிஸ்டல் பேனல் பதினாலு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் நல்ல உயரமான ஸ்ட்ரக்சர் அமைப்போட சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஐநூறு அடி ஆழத்தில் இருந்து இந்த டெலிவரி கிடைக்கிற மாதிரி ஏழரை ஹெச்பிக்கான ப்ராஜெக்டை தேனி மாவட்டத்தில் குச்சனூர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல தென்னை விவசாயத்தில் சொட்டு நீருக்கு தேவையான தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த வாடிக்கையாளரோட நோக்கம். ஸோ நல்ல ஃபோர்ஸான டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். தென்னை மரக்கன்றுகளுக்கு இங்கே தண்ணீர் கொடுக்குற தேவைக்கான ஒரு ஏழரை ஹெச்பி சோலார் ப்ராஜெக்ட் தேனி மாவட்டத்தில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். எங்களோட ப்ராஜெக்டில் இடி, மழை, மின்னல் இதுக்கான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ஸ்ட்ரக்சர் டிசைன் பார்த்திங்கன்னா எவ்வளோ காற்று அடித்தாலும் தாங்கும் அந்த அளவுக்கான நல்ல ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டெபிலிட்டியோட நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா எங்களோட மோட்டார் வந்து மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ப்ராஜெக்ட் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சமே போதும், அதிக தண்ணீர் கிடைக்கக்கூடியதான பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி தான் நம்ம விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். இதுபோல் ஒரு சோலார் செட்டப் உங்கள் விவசாய இடத்துக்கும் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.